ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு சூப்பரான பூந்தி லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பவுல் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு கப் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. இதில் கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஜீரா காசிடலாம். ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். அது முக்கால் கப் வந்து தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா வந்து லைட்டாக கம்பி பர வர வரைக்கும் இதை வந்து நம்ம காசி எடுத்துக்கலாம். லைட்டாக வந்தால் போதும், அதிகமான கம்பி பதம் தேவையில்லை. இப்போது வந்து கடாய் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா பூந்தி வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் சத்தம் அடங்கின அப்புறமா பூந்தி எல்லாத்தையும் எடுத்துருங்க. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து முந்திரி பருப்பு திராட்சை வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜீராவில் இந்த பூந்தியை போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா நெய்யில், அதையும் சேர்த்துக்கலாம். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சுருங்க. அப்போ தான் வந்து அந்த ஜீராவில் வந்து அந்த பூந்தி எல்லாம் வந்து ஊறி நல்லா லட்டு பிடிக்க வரும். இப்போ கையில் வந்து நெய் தடவிக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த பூந்தியை வந்து நம்ம லட்டு மாதிரி உருட்டி எடுத்தோம்னா சூப்பரான பூந்தி லட்டு ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.